ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி காலையில் டிஃபனோட சாப்பாடு வேலையை முடிச்சாச்சு. இன்றைக்கி என்ன சமையல், என்ன டிஃபனுங்கிற வீடியோவையும் ஒரு சில டிப்ஸையும் தான் சொல்ல போகிறேன். கடைசி வரைக்கும் பாருங்கள். முதல் டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். கேஸ் அடுப்பு ஆனாலே அதிகமாக இருக்கணுமா, அதுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். கேஸ் அடுப்பில் நம்ம இருக்கிற பர்னரை வாரத்துக்கு ஒரு தடவை நம்ம க்ளீன் பண்ணிட்டோன்னா நல்லா எரியும். இன்றைக்கி அவரைக்காய் சாம்பார் தாங்க வைக்க போகிறேன். அதுக்கு எல்லா காய்கறியும் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். சாப்பாடு ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி அவரைக்காய் சாம்பாருக்கு புளி தண்ணி ஊற்றும் போது ஒரு சொலை அதிகமாக சேர்த்து ஊற வச்சிங்கன்னா அந்த புளிப்பு சுவையோடு அந்த சாம்பார் நல்லாவே இருக்கும். அவரைக்காய் சாம்பாருக்கு புளிப்பும் காரமும் அதிகமாக இருந்தால் தாங்க டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதோட நம்ம குக்கரில் வேக வச்சு எடுத்தோம்னா அந்த குக்கர் மூடியை போட்டே மூடி வைக்காதீங்க. சாம்பாரை பிளேட் போட்டு மூடி வச்சுக்கோங்க. அப்போ தான் பெல்ட்டு வீணாகாமல் இருக்கும். அடுத்தது இட்லி வேக வைக்க போகிறேன். வேக வைக்கிறதுக்கு முன்னாடி தண்ணியில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு வேக வச்சுக்கலாம். வத்தல் பொரிக்கிறீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு வத்தல் பொரிங்க. ஒவ்வொரு தடவை வத்தல் போடுறதுக்கும் ஒரு நிமிஷம் கேப் விட்டு பொரிங்க. அப்போ தான் சட்டுன்னு பொரியும். அடுத்த டிப்ஸ் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம எப்போவுமே அடுப்பு யூஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணோன்னா அடுப்பு எரியாது, ஒரு மாதிரி சத்தம் போடும். மறுபடியும் மறுபடியும் பற்ற வச்சோன்னா எரியாது. அதுக்கு மேலே இருக்கிற பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு பற்ற வச்சிங்கன்னா சூப்பராகவே எரியும். குழம்புல தாளிப்பு சேர்த்துட்டு இறக்கிடலாம். இன்றைக்கி காலையில் இட்லி தான் செஞ்சேன். அடுத்தது எல்லாத்தையும் பேக் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தம்பிக்கு, பாப்பாவுக்கு, ஹஸ்பண்டுக்கு 3 பேருக்குமே சாப்பாடு தான். காலையில் சாப்பிட்றதுக்கு பாப்பாவுக்கு டிஃபன் எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவும் டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.